ஒரு நாள் கடும் வெயிலால் தாகம் எடுத்த ஒரு நரி காட்டில் தண்ணீர் தேடி அலையும் போது திடீரென ஒரு பழைய கிணறு அதன் கண்ணில் பட்டது. உள்ளே பார்த்த நரி கிணற்றில் தெளிந்த நீர் இருப்பதைக் கண்டது. ஆஹா, தண்ணீர் என்று சந்தோஷத்தில் நரி கிணற்றுக்குள் தாவியது. தண்ணீர் குடித்து தாகம் தீர்ந்தது. ஆனால் மேலே ஏற முயன்ற போது தான் உண்மை புரிந்தது. கிணற்றிலிருந்து வெளியே வர வழியே இல்லை. நரி மிகவும் பயந்தது. இப்போது என்ன செய்வது என்று அது எண்ணிக்கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அங்கு ஒரு ஆடு வந்தது. கிணற்றில் நரியை பார்த்து, நரியே, கிணற்றுக்குள் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. நரி உடனே ஒரு சூழ்ச்சி செய்ய நினைத்தது. இங்கே ரொம்ப இனிமையான தண்ணீர் இருக்கு, நீயும் குதி, இருவரும் சேர்ந்து குடிப்போம் என்றது. ஆடு நரி சொன்னதை நம்பி யோசிக்காமல் கிணற்றில் குதித்தது. இப்போது நரி உடனே ஆட்டின் முதுகின் மீது ஏறி ஒரே தாவலில் கிணற்றிலிருந்து வெளியேறி விட்டது. வந்த பின்பு கீழே இருந்த வெள்ளாட்டை பார்த்து நரி சிரித்தபடி, முடிவெடுப்பதற்கு முன்னால் நன்றாக யோசிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டது. கிணற்றுக்குள் மாட்டிக் கொண்ட வெள்ளாடு யோசிக்காமல் செய்தது என் தவறு என்று புலம்பி கவலையடைந்தது.